அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளை நம்ம ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் யாராவது ஒரு சந்தேகம் அப்படின்னு கேட்டாலும், ஏதாவது ஒரு விளக்கம், இதை ஒன்றை பற்றி இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நம்மக்கிட்ட பர்சனலாக வாட்ஸ்அப்பில் இதில் கேட்டாங்கன்னா அதுக்கு உண்டான டீட்டெயில் கிடச்சோடனே நம்ம வந்து ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் வந்து கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணும்போது அதுக்கு உண்டான ப்ராப்பரான சோர்ஸோடு நம்ம ரிப்ளை பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். இனிமேலும் பண்ணுவோம். அதனால் உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தாராளமாக நம்மகிட்ட கேட்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு அருமையான ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அந்த மாதிரி கருணை அடிப்படையில் இறந்து போனவங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய அரசு ஆணையை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் அந்த கமெண்ட்டில் அவர் என்ன கேட்டினார் அப்படின்னா, அதாவது ஒரு அரசு ஊழியர் வந்து பணிபுரியும் போதே ஏதாவது ஒரு ஒரு காரணத்தினால அவர் டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து அவருடைய வாரிசுக்கு வழங்கலாம் அப்படின்னு ஜீவோ இருக்குது, நம்ம சொல்லியாச்சு. ஆனால் இதுவே பெண்களுக்கு வழங்கலாமானா பெண்களுக்கும் வழங்கலாம், பிரச்சனை இல்லை. திருமணமான பெண்களுக்கு வழங்கலாமா அந்த வேலையை கருணை அடிப்படையில் பணி நியமனத்தை அப்படின்னு கேட்டாங்க. அதுக்குரிய ஜிஓவை நம்ம வந்து கலெக்ட் பண்ணி இப்போ இந்த வீடியோ போட போகிறோம். ஸோ இந்த ஜிஓ வந்து சொல்லக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, பணியில் பணிபுரியும் போதே மரணமடைந்த அரசு ஊழியர்களின் திருமணமான பெண் வாரிசுதாரர்களுக்கும் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கலாம் அப்படின்னு தான் ஆணை வெளியிடுறாங்க. இந்த அரசாணை எண் என்ன அப்படின்னா எழுபத்தி எட்டு. இந்த அரசாணையை வெளியிட்ட துறை என்ன அப்படின்னா தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை. நாள் என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு வெளியானது. இந்த இந்த ஒன்று ரெண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அரசாணை அந்தந்த காலகட்டங்களில் வெளியானது. இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு கருணை அடிப்படையில் பணி நியமனம் பெற யார் தகுதி உடையவங்க அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் இறந்துட்டார் அப்படின்னா அவங்களுடைய மனைவி அல்லது அவர் அவருடைய ஒரு ஆண் இறந்துட்டார்னா அவருடைய மனைவி வரலாம், ஒரு பெண் இறந்தாங்கன்னா அவங்களுடைய கணவர் வரலாம். ஸோ அரசு ஊழியரின் மனைவி அல்லது கணவர் அல்லது மகன் அல்லது திருமணமாகாத மகள் ஆகியோர் கருணை அடிப்படையில் பணி நியமனம் பெற தகுதி உடையவர் என்று ஆணை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்ட ஆணைகளில் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இறந்த அரசு ஊழியரின் கணவன் அல்லது மனைவி கருணை அடிப்படையில் அவங்களுக்கு அவங்களுக்கு பணி நியமனம் கோரி அவங்களுடைய வாரிசுதாரர்களில் யார் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பணி வழங்கணும் அப்படின்ற ஒன்றை வந்து செகண்ட் ஆர்டரில் வெளியிடுறாங்க. அடுத்து மூணாவது ஆணை சொல்கிறாங்கன்னா, மூணாவது ஆணையில் கணவனால் கைவிடப்பட்டு, அதாவது டைவர்ஸ் பண்ணி டைவர்ஸ் பண்ணியிருப்பாங்க, திடீர்னு அவர் அவர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த அரசு ஊழியர் குடும்பத்தில் வசித்து வரும் மகளுக்கும் விதவை மகள் மற்றும் விவாகரத்து பெற்ற மகள் மகளுக்கும் பணியிடை இழந்த அரசு பணியாளரின் வாரிசுதாரர் என்ற முறையில் இறந்த அரசு ஊழியரின் கணவன் அல்லது மனைவி அவர்கள் பரிந்துரைப்படி பணிமனை வழங்கலாம். இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறாரு, அவர் வந்து ஒருத்தரை வந்து விவாகரத்து பண்ணிடுறாங்க, திரும்ப இன்னும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்போ என்னென்னா, அந்த இறந்துட்டார், அவங்களுடைய மகளுக்கோ இல்லை விவாகரத்து பெற்ற அவங்களுடைய மகளுக்கோ யாருக்கு பணியினை வழங்கணும் அப்படிங்கும்போது அந்த இறந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபுடைய மனைவியோ கணவனோ அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ஆளுக்கு போஸ்டிங் வழங்கலாம் அப்படின்னு சொன்னால் போதும். அடுத்து என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனம் வழங்கும்போது அவர் எப்போ இறந்தாரோ அந்த நாளை தான் அடிப்படையாக கொண்டு அவங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆணை வெளியிடுறாங்க. அடுத்து அஞ்சாவதாக வெளியிட்ட ஆணை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் பணிபுரியும் போது மரணம் அடைந்துட்டா அவங்களுடைய நெருங்கிய அதாவது டீம் இருப்பாங்க, அவங்களுடைய ரிலேட்டிவ் இருப்பாங்களே, அவங்களில் திருமணமாகாத மகள் என்ற நிலையில் பணி நியமனம் கோரி விண்ணப்பித்து விண்ணப்பம் அளித்து பணி நியமனம் வழங்குவதற்கு முன்னரே திருமணம் செய்து கொண்டாங்கன்னா கருணை அடிப்படையினால் தகுதிகளை வந்து அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் பணி நியமனம் வழங்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ திருமணம் மொதல் வந்த வெளிவந்த ஆணையில் திருமணமாகாத பெண்களுக்கு தான் சொல்லிட்டாங்க. அப்புறம் அஞ்சாவதாக வெளிவந்த ஆணை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருமண மக மகாத மகள் என்ற நிலையில் அவங்க விண்ணப்ப விண்ணப்பம் அளிக்கிறாங்க. ஆனால் போஸ்டிங் வாங்குனாலேயும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த அவங்களுக்கு தேவையான தகுதிகள் இருந்தால் அவங்களுக்கு வந்து பணி நியமனம் வழங்கலாம் அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பின்னர் திருமணம் செய்து கொண்ட பெண் வாரிசுதாரர்களுக்கு அவர்கள் இதர தகுதிகளை நிறைவு செய்யும் பட்சத்தில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கலாம் என்றும், அப்படி இருபத்தி ஒம்பது பன்னெண்டு முன்னர் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது ப நவம்பர் இருபத்தி ஒம்பதாந்தேதி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷத்துக்கு பின்னால் திருமணம் செய்து கொண்ட பெண்களுக்கும் போஸ்டிங் வழங்கலாம். ஆனால் அதுக்கு முன்னால் கல்யாணம் பண்ணவங்களுக்கு இந்த ஆணை பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உயர்நீதிமன்ற தீர்ப்பாணையின் அடிப்படையில் இறந்த அரசு ஊழியர்களின் திருமணமான பெண் வாரிசுதாரர்களுக்கும் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கலாம் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அரசாணை ஏழும் எட்டும் வந்து திரும்ப வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் படிக்கிற ஒவ்வொன்றுமே நீங்கள் மேலே பார்த்த இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குல்ல, இதெல்லாமே அரசாணை எண். ஒவ்வொரு காலகட்டங்களில் வெளியான அரசாணை எண். இப்போ ஏழு எட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அரசாணை எண் ஒம்போதில் இந்த ஏழு எட்டில் உயர்நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்பை அடிப்படையாக வச்சு நம்மளுடைய கவர்மெண்ட்டினுடைய தலைமை வழக்கறிஞர் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களும் நம்ம கவர்மெண்ட்டும் டீப்பாக வந்து இதை ஆராய்ந்து இறந்து போன அரசு ஊழியர்களின் பெண் வாரிசுதாரர்களுக்கும் கருணை அடிப்படையில் பணிகோரி விண்ணப்பிக்கும் போது அவர் திருமணம் ஆனவராக இருந்தாலும் அவர் விண்ணப்பத்தை ஏற்கலாம் அப்படின்னு சொல்லி அவ்வாறு திருமணமான பெண் வாரிசுதாரர்களுக்கும் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கும்போது கீழ்கண்ட ரூல்ஸை வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ரூல்ஸ் அப்படின்னா, திருமணமான பெண்ணுக்கு வாரிசு அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படும் போது கீழ்கண்ட நிபந்தனை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு என்னென்னா, இறந்த அரசு ஊழியரின் திருமணமான பெண் வாரிசுதாரர்களின் கருணை அடிப்படையிலான, அதாவது இறந்து போன அரசு ஊழியரோட வந்து அவங்க விண்ணப்பிக்கும் போது அவங்களுடைய பணி அது அவங்க வந்து அந்த பணி நியமன கோரிக்கை மனு அளிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ளே வழங்கப்பட்டிருக்கணும். அது அப்படி கேன்சல் அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மனுவை வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்கன்னா அதன் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நிலுவையில் உள்ள இனங்களையும் அவ்வாறு ஏன் நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் செல்லாமல் அரசு அலுவலகங்களில் மேல்முறையீடு நிலுவையில் இருக்கும் இனங்களையும் கருணை அடிப்படையிலான பணியமனத்துக்குரிய அனைத்து தகுதிகள் நிறைவு செய்யும் பட்சத்தில் பணியமனம் வழங்கலாம். அதாவது மூன்று ஆண்டுகளுக்குள்ளால அவங்க கோரிக்கையை வச்சு மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக வழங்கப்பட்டிருக்கணும். அதனுடைய இறந்து போன அரசு ஊழியருடைய திருமணமான பெண் வாரிசுதாரர்கள் அந்த கருணை அடிப்படையிலான பணி நியமன கோரிக்கையை கோரிக்கை மனுவை மூன்று ஆண்டு காலத்துக்குள்ளே வழங்கப்பட்டிருக்கணும். அப்படி அவங்க கொடுத்த மனுவை கேன்சல் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு உரிய காரணத்தை வந்து அவங்க கொடுத்துருந்தாலும் பரிசீலனை பண்ணலாம் அப்படின்னு. ரெண்டு என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் தனிப்பட்ட விண்ணப்பங்களை பரிசீலனை செய்யப்படும் போது ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க, எனக்கு உனக்கு இந்த தரும்போது அதில் வந்து ஒரு எவரும் இவருக்கு மாற்றாக மற்றவருக்கு பணி கோரி மாற்று விண்ணப்பங்களை அளிக்க இயலாது. இருவகைப்பட்ட விண்ண விண்ணப்பங்கள் அது எப்படி அப்படின்னா, ரெண்டு தனிப்பட்டவங்க விண்ணப்பங்களை பரிசீலனை செய்யும்போது விண்ணப்பதாரர் எவரும் அவருக்கு இப்போ ஒரு அரசு ஊழியருடைய மகள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தர இந்த வேலையை வந்து எனக்கு பொதுவாக அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கோரிக்கை அளிக்க முடியாது. மூணு என்ன அப்படின்னா, மூன்று ஆண்டுகளுக்குள் திருமணமான அந்த பெண் வாரிசுதாரர் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வேண்டி விண்ணப்பம் அளித்து அரசு அலுவலகங்கள் நிராகரிக்கப்பட்ட இதர தேர்வுகளை முறையே நடைமுறை கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைக்குட்டு பரிசீலிக்கலாம். நம்ம ஃபஸ்ட் பார்த்த மாதிரி தான் மூன்று ஆண்டுக்குள்ளே விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கலை அப்படின்னா அவங்க அது கேன்சல் ஆயிரும். அவங்க விண்ணப்பித்து இவங்க கவர்மெண்ட்டில் வந்து அதை கேன்சல் பண்ணாங்கன்னா அதுக்கு உண்டான ப்ராப்பரான தோசை அவங்க கொடுக்கணும். அடுத்து என்ன அப்படின்னா, பணியிடையே இழந்து போன அரசு ஊழியனுடைய இழந்த தேதியை அடிப்படையாக கொண்டு அவங்களுடைய சீனியாரிட்டியை வந்து தவறாமல் ஃபாலோ பண்ணணும். அப்படி பணியிடையே இழந்த அரசு ஊழியரின் குடும்பம் வரி வரி நிலை கஷ்டப்படுறாங்க அப்படின்னு உறுதி பண்ண பிறகு இறந்து போன ஊழியரின் கணவன் மனைவி ஆகியோர் வாரிசுதாரர்களில் எவரை சொல்கிறாங்களோ, இப்போ வந்து அந்த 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 அரசு ஊழியருக்கு ஒரு பையன் இருக்கலாம், கல்யாணமான பொண்ணு இருக்கலாம், இல்லை ரெண்டு பையன் இருக்கலாம், இல்லை ரெண்டு பொண்ணு இருக்கலாம். அப்போ அந்த இறந்து போன அரசு ஊழியரின் கணவனோ மனைவியோ இவருக்கு கொடுங்க அப்படின்னு யார் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பணி நியமனம் பண்ணணும் அப்படின்னு ஆணை இருக்குது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோம், பொதுவாக ஒருத்தர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாரிசு கருணை அடிப்படையில் அவங்க பையனுக்குத்தே வழங்கணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. பெண்களுக்கும் வழங்கலாம், இது இருக்குது. ஆனால் கல்யாணமான பெண்களுக்கும் வழங்கலாமா அப்படின்னா வழங்கலாம். அப்போ ஒரு அரசு ஊழியரினுடைய கணவனோ மனைவியோ இறக்கும்போது பொண்ணு கல்யாணமாகி போயிடுச்சு, பையன் நல்லா இருக்கார், கல்யாணமான பொண்ணு கஷ்டப்படுது அப்படின்னா கல்யாணமான பொண்ணுக்கு இந்த அரசு வேலை வாய்ப்பை வழங்க கவர்மெண்ட்டில் வழிவகை இருக்குது. அதுக்கு இந்த அரசு ஆணை வந்து உதவும். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியலை அப்படின்னா இதை வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா புதுசாக வ வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பேஷனேட் கிரவுண்டுங்கிறது கருணை அடிப்படையிலான ஒரு பணி நியமனம் தான். இது எல்லாருக்குமே பொதுவான ஒரு தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு அரசு வேலைவாய்ப்பில் பணிபுரியக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு நியூஸ் தான் அது. ஸோ அதுதான் இது. ஸோ இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பற்றி இது வந்து ஒரு மிக பொதுவான ஒரு மிக முக்கியமான அரசு ஆணை.
ஸோ மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பழைய ஆணையோ புதிய ஆணைகளையோ நம்ம வந்து ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுறோம். கேட்கக்கூடிய நீங்கள் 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 வந்து நல்ல ஆரோக்கியமான சந்தேகங்களை கேளுங்க. அப்போ தான் அதுக்கு உண்டான இந்த மாதிரி நம்ம ஜியோக்களை தேர்ந்தெடுத்து நம்ம அப்லோடு பண்ண முடியும். Thank you.